விசாரணையில் அதிருப்தி, தியோ பெங் ஹோக் குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்டு தலை வணங்கிய D A P தலைவர்கள். நீதித்துறை நியமனங்கள் தொடர்பான யூகங்களை நிறுத்துவீர், பொதுமக்களுக்கு சிலாங்கூர் சுல்தான் அறிவுரை. செர்டாங்கில் அடிதடி காணொலி வைரல், இருவர் கைது. கிளாந்தானில் நூறு ஆண் ஓரின சேர்க்கையாளர்களின் ஒன்று கூடல் அம்பலம். கிளாந்தானில் போதைப்பொருள் கடத்தலுக்கு மாடுகளும் ஆடுகளும் பயன்படுத்தும் சாத்தியம், போலீஸ் தகவல். நாட்டின் நீதித்துறை நியமனங்கள் தொடர்பாக யூகமான அல்லது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை தவிர்க்குமாறு சிலாங்கூர் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா அனைவரையும் வலியுறுத்தியுள்ளார். முழுமையான மற்றும் சரிபார்க்கப்பட்ட தகவல்கள் இல்லாமல் யூகங்கள் அடிப்படையில் பேசுவதும் செயலாற்றுவதும் சரியல்ல. சட்ட அமைப்பின் நெறிமுறையை பாதுகாக்க இதுபோன்ற விஷயங்களை கவனமாகவும் உண்மைகளின் அடிப்படையிலுமே கையாள வேண்டும் என நேற்று நிறைவடைந்த மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் இருநூற்று அறுபத்து ஒன்பதாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவருமான சுல்தான் ஷராஃபுடின் நினைவுறுத்தினார். அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட முக்கிய அம்சங்களில் நாட்டின் தலைமை நீதிபதி, மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் உள்ளிட்ட முக்கிய நீதிபதிகளின் நியமனங்களும் அடங்கும். சட்ட விதிகளை, குறிப்பாக முக்கிய நீதிபதிகளை நியமிப்பதற்கான நடைமுறையை கோடிட்டு காட்டும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை அக்கூட்டத்தில் தாம் வலியுறுத்தியதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் ஆலோசனையின் பேரில் பேரரசர் ஆட்சியாளர்கள் மன்றத்துடன் கலந்தாலோசித்த பிறகு முக்கிய நீதிபதிகளை நியமிக்கலாம் என ஜூலை பத்தாம் தேதி இஸ்தானா நெகாரா வெளியிட்ட அறிக்கைக்கும் சுல்தான் ஷராஃபுடின் முழு ஆதரவை தெரிவித்தார். நீதிபதிகள் நியமனத்தில் தலையீடுகள் இருப்பதாக புகார்கள் எழுந்துள்ள நிலையில் இரண்டோரு நாட்களில் நீதித்துறையின் முக்கிய பதவிகளுக்கான நியமனங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அரசியல் செயலாளர் தியோ பெங் ஹோக்கின் குடும்பத்தினரிடம் மரியாதை மற்றும் துக்கத்தின் அடையாளமாக D A P தலைவர்கள் இன்று தலைவணங்கினர். அதே நேரத்தில் தியோ பெங் ஹோக்கின் மரணம் குறித்த விசாரணையில் தாங்களும் ஏமாற்றமடைந்ததாக அவர்கள் ஒப்புக்கொண்டனர். D A P பொதுச் செயலாளர் ஆந்தனி லாக், உதவித் தலைவர் தியோனி சிங், சிலாங்கூர் D A P தலைவர் ஏங் ஜிஹான் மற்றும் தியோ பெங் ஹோக்கின் முன்னாள் முதலாளி ஏன் யோங் யாவா ஆகியோர் கட்சி தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் முடிவில் சுமார் முப்பது வினாடிகள் தலைவணங்கினர். என்ற போதிலும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி வாயிலாக அரசாங்கம் வழங்க முன்வந்துள்ள கருணை தொகையை ஏற்றுக்கொள்வது குறித்து பரிசீலிக்குமாறு தியோ பெங் ஹோக்கின் குடும்பத்திடம் ஆந்தனி லோக் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில் அரசாங்கம் எந்தவொரு நிபந்தனைகளையும் விதிக்கவில்லை. எனவே தியோ பெங் ஹோக்கின் மரணத்திற்கு நீதி கேட்டு தொடர்ந்து போராட எந்த தடையும் இல்லை என்றார் அவர். எம்ஏசிசி வழங்க முன்வந்துள்ள இழப்பீட்டை நிராகரிப்பதாக நேற்றைய செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்த அவரின் தங்கை தியோலிலான் அண்ணனின் மரணத்திற்கு தொடர்ந்து நீதி கேட்போம் என திட்டவட்டமாக கூறினார். தியோ பெங் ஹோக் உயிரிழந்த பதினாறாம் ஆண்டு நினைவு நாளில் எம்ஏசிசி நேற்று அவரின் குடும்பத்தாரிடம் மன்னிப்பு கேட்டது. இருப்பினும் தங்களுக்கு தேவை எம்ஏசிசியின் மன்னிப்பு அல்ல, மாறாக மர்மமான மரணத்திற்கு நீதியே என தியோலிலான் கூறியிருந்தார்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, lima puluh peratus diskaun saman P D R M, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada tujuh belas hingga dua puluh Julai dua ribu dua puluh lima di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
கிளாந்தானில் நூறு ஆண் ஓரின சேர்க்கையாளர்களை உட்படுத்திய ரகசிய ஒன்று கூடல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பெங்காலான் சிப்பாவில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு பங்களா வீட்டில் கடந்த மாதம் அந்நிகழ்வு நடைபெற்றது. பொதுமக்கள் கொடுத்த தகவலை அடுத்து சிறப்பு குழுவை அமைத்து விசாரணை நடத்திய போலீஸ் சம்பவத்தன்று அதிகாலை ஒரு மணிக்கு அந்த பங்களாவை முற்றுகையிட்டது. எனினும் அப்போது இருபது ஆண்கள் மட்டுமே அங்கிருந்தனர். போலீஸ் சோதனையின் போது அங்கு ஒழுங்கீன செயல்கள் நடைபெறவில்லை என்றாலும் ஆணுறைகளும் எச் I V மருந்துகளும் கண்டெடுக்கப்பட்டன. இயற்கைக்கு மாறான உறவுகளுக்கு அவர்கள் தயாராகி வந்தது இதன் மூலம் தெளிவானது. விசாரித்ததில் ஓரின சேர்க்கையாளர்கள் குழுவை சேர்ந்தவர்கள் என்பதை அந்த இருபது பேரும் ஒப்புக்கொண்டனர். மூன்று ஆண்களின் கைபேசிகளில் ஆபாச வீடியோக்களும் கண்டெடுக்கப்பட்டன. இருபது முதல் முப்பது வயதிலான அவர்கள் பல்வேறு தொழில் பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள். ஒருவருக்கு எச் I V தொற்று இருந்ததும் கண்டறியப்பட்டது. கிளாந்தானில் ஓரின சேர்க்கையாளர்கள் இப்படி பெரும் கூட்டமாக ஒன்று கூடியது இதுவே முதன்முறையாகும் என கோத்தாபாரு போலீஸ் கூறியது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
கிளாந்தானில் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளுக்கு பசுக்கள் மற்றும் ஆடுகளை பயன்படுத்தும் சாத்தியத்தை போலீசார் நிராகரிக்கவில்லை. அந்த பிராணிகளின் முதுகில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டு தாய்லாந்தில் இருந்து கடத்தப்படும் தகவலை தாங்கள் அறிந்துள்ளதாக கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் தெரிவித்தார். இந்த வியூகம் பயன்படுத்தப்படுவதாக தொடக்க கட்டமாக பெறப்பட்ட இந்த தகவல் பல மாதங்களுக்கு முன்பு கிடைத்ததாக அவர் கூறினார். தாய்லாந்தில் இருந்து இங்கு கொண்டு வரப்படும் பசுக்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பே தனிமைப்படுத்தப்படும் என்றும் பசுவின் உரிமையாளர் பிராணிகளுக்கு உணவளிப்பதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். எனவே அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் மாடுகள் மற்றும் ஆடுகளின் முதுகுகளில் போதைப்பொருள் மறைக்கப்பட்டு இங்கு கடத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் நிராகரிக்கவில்லை. பசுவின் உரிமையாளர் ஒரு இடைத்தரகராக மட்டுமல்லாமல் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளையும் திட்டமிட்டு நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக முகமது யூசுப் தெரிவித்தார். எனவே இதனை தடுப்பதற்கான உளவு நடவடிக்கை அதிகரிப்பதோடு கால்நடை சேவைகள் துறையுடன் ஒத்துழைப்போம் என்றும் முகமது யூசுப் கூறினார்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
Serdang அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள மைதானம் ஒன்றில் இரண்டு ஆண்கள் ஒருவரை ஒருவர் குத்திக் கொண்டு உதைத்துக் கொள்ளும் காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகியதை தொடர்ந்து போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். இதற்கு முன்னதாக இதே போன்ற அடிதடி காணொலியை வெளியிட்ட இவர்கள் தங்களுக்குள்ளாகவே சமாதானம் அடைந்து பிரச்சனையை முடித்துக் கொண்ட போதும் மீண்டும் அதே தவற்றை செய்துள்ளனர் என்று போலீசார் விளக்கமளித்துள்ளனர். இம்முறை கைது செய்யப்பட்ட இவ்விருவரும் குற்றவியல் தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு மேல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்று செர்டாங் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது ஃபாரிட் அமாட் தெரிவித்துள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஆறு மாத சிறை தண்டனை மற்றும் ஆயிரம் ரிங்கெட் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பொதுமக்கள் சட்டத்தை தங்கள் கைகளில் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் சட்டத்தை மீறுபவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.